தங்க நகைகளை பேங்க்லேயோ இல்லை அடகு கடையிலையோ அடகு வைத்து விட்டு அதை மீட்க முடியாமல் நிறைய நகைகளை இழந்திருக்கீங்களா? மீட்க முடியாமல் நகை மூழ்க போகிற சுச்சுவேஷனில் இருக்கா? உங்களுக்கு தான் இந்த வீடியோ. வீடியோவை முழுசாக பாருங்கள். பயனுள்ள டிப்ஸ் நிறைய இருக்குது. எப்படி வந்து மூழ்க போகிற நகையிலிருந்து நம்ம மார்ஜின் எடுக்கலாம், லாபம் பெறலான்றதை பார்க்க போகிறோம். போன ஷார்ட்ஸில் கோல்டு ரேட் வந்து லாஸ்ட்டு ஒன் இயரில் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்றத வந்து பார்த்தோம். அந்த வீடியோ பார்க்கலனா பார்த்துட்டு வாங்க. ஜுவல்ஸை வந்து கஷ்டத்துக்கு அடகு வச்சுட்டு அதை மீட்க முடியல அப்படின்றவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். பொதுவாக நம்ம பேங்க்லேயோ இல்லை நகை அடகு கடையிலையோ இல்லை ஏதாவது ஒரு என்பிஎஃப்சி கம்பெனியில் வந்து நகையை அடகு வைப்போம். இதில் வந்து நகை அடகு வைக்கிற கடையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சிபில் ஸ்கோர் அஃபெக்ட் ஆகாது. இதுவே நம்ம பேங்க்லேயோ இல்லை என்பிஎஃப்சிலேயோ வந்து அடகு வைக்கும்போது நம்ம பேன் கார்டு டீட்டெயில்ஸ்லாம் அவங்க கலெக்ட் பண்ணுவாங்க, அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் இருக்கும். ஸோ இதனால் நம்ம சிபில் ஸ்கோர் வந்து அஃபெக்ட் ஆகும். நம்மளால் வந்து கரெக்ட் டைமுக்கு அதை வந்து மூக்க முடியல அப்படின்னா அது டிலேடு பேமெண்ட்ஸில் போயிட்டு உங்களுக்கு சிபில் ஸ்கோர் அஃபெக்ட் ஆகும். சிபில் ஸ்கோர் அஃபெக்ட் ஆகாமல் டிலேடு பேமெண்ட்ஸை வந்து எப்படி ப்ரிவெண்ட் பண்ணலாம்? அப்படி மீட்க முடியலைன்னா அன்னைய தேதிக்கான கோல்டு ரேட்டுக்கு ஏற்ற அந்த லாபத்தை எப்படி நம்ம வந்து மார்ஜினை எடுக்கலாம் அப்படின்னு step-by-step சொல்கிறேன். முழுசாக வீடியோவை பாருங்கள். நமக்கு பொதுவாக பேங்க்ஸ்னால் என்னென்னு தெரியும், அதில் எப்படி கோல்டு லோன் ஆப்ரேட் ஆகுது அப்படின்றது தெரியும். N B F C non banking financial companies அப்படின்னா இப்போ ஒரு சின்ன நகை அடகு கடையிலிருந்து ஒரு பெரிய கார்ப்பரேட் கம்பெனிஸ் வரைக்கும் எல்லாமே இந்த என்பிஎஃப்சி அப்படின்ற கேட்டகரியில் வருவாங்க. இவங்களும் வந்து கோல்டு லோன் ப்ரொவைட் பண்ணுவாங்க. கோல்டு பையர்ஸ் கிட்ட நம்ம நகையை வந்து விற்க முடியும் மார்க்கெட் ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி. உங்கள் ஏரியாவில் கண்டிப்பாக மூணு இல்லை நாலு பேங்க்ஸ் இருக்கும். அந்த எல்லா பேங்க்லேயும் போயிட்டு ஒரு கிராமுக்கு எவ்வளோ வந்து உங்கள் கோல்டு லோன் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸை வந்து ஃபஸ்ட்டு கலெக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ உங்ககிட்ட ஒரு எக்ஸாம்பிளுக்கு மூணு பவுனுக்கு கூட ஒரு செயின் ஒரு இருபத்தேழு கிராமில் இருக்குன்னா இருபத்தி நாலு கிராம் தான் வந்து பேங்க்கில் வந்து நெட் வெயிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு கிராம் குறைச்சி தான் போடுவாங்க. இப்போது பேங்க் ஏவில் ஒரு கிராமுக்கு ஐயாயிரரூவா தராங்க அப்படின்னா உங்களுக்கு இருபத்தி நாலு கிராமுக்கு ஒன் லேக் டுவெண்ட்டி தௌசண்ட் கிடைக்கும். இப்போ இன்னொரு பேங்க்கில் ஒரு கிராமுக்கு ஆறாயிரரூவா தராங்க அப்படின்னா அந்த பேங்க்கில் உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரரூவா கிடைக்கும். இப்போ பேங்க் சின்னு ஒரு இன்னொரு பேங்க்கில் ஒரு ஏழாயிரரூவா வந்து ஒரு கிராமுக்கு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா இப்போ twenty two carat gold nine one six நகைக்கு இப்போ உங்களுக்கு ஒரு one lakh sixty eight thousand அப்படின்னு கிடைக்கும். உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி பேங்க்கை சூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு மணி நீட் கம்மியாக இருக்குன்னா கம்மி அமௌண்ட்டே வந்து லோன் எடுங்க. இப்போது சிக்ஸ் மந்த்தோ இல்லை டுவெல் மந்த்தோ நீங்கள் சூஸ் பண்ண டென்யூர் படி அதுக்குள்ளே உங்களால் அந்த நகையை மூக்க முடிஞ்சிட்டா ப்ராப்ளம் இல்லை. இன்கேஸ் லாஸ்ட் மந்த்தில் நீங்கள் டிசைட் பண்ணி ஆகணும், உங்களால் அந்த நகையை மூக்க முடியலை அப்படின்னா நீங்கள் உடனே என்பிஎஃப்சி கம்பெனிஸ்க்கு போயிட்டு அவங்க எவ்வளோ ஒரு கிராமுக்கு தராங்க அப்படின்றத வந்து கேளுங்க. பேங்க்ஸில் எப்படி வந்து கிராம் ரேட் வந்து விசாரிச்சிங்களோ அதே மாதிரி தான் வந்து நீங்கள் என்பிஎஃப்சிலையும் விசாரிக்கணும். ஆனால் பேங்க் ரேட்டை விட இவங்க கிராம் ரேட் அதிகமாக கொடுக்கணும்.
என்பிஎஃப்சியில் போயிட்டு நீங்கள் ஒரு கிராமுக்கு எவ்வளோ கொடுக்குறாங்க லோன் அப்படின்னு விசாரிக்கும் போது அது பேங்க் ரேட்டை விட யூஸ்வலாக ஹையராக தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு என்பிஎஃப்சி கம்பெனிக்காரங்க ஒரு கிராமுக்கு எயிட் தௌசண்ட் கோல்டு லோன் தராங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் கிராம்ஸ்க்கு உங்களுக்கு one lakh ninety two thousand கிடைக்கும். இதுவே இன்னொரு company nine thousand per gram கொடுக்குறாங்க அப்படின்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் கிராமுக்கு டூ லேக் சிக்ஸ்டீன் தௌசண்ட் கிடைக்கும். இன்னொரு கம்பெனி கிராமுக்கு டென் தௌசண்ட் கொடுத்தாங்க அப்படின்னா உங்களுக்கு two lakh forty thousand rupees கிடைக்கும். ஸோ நான் அகைன் சொல்கிறது உங்கள் மணி நீடுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து சூஸ் பண்ணுங்கள். பேங்க்கில் வைக்கிறீங்களா, அதில் எந்த பேங்க்கில் வைக்கிறீங்க, இல்லை என்பிஎஃப்சியில் வைக்கிறீங்களா, அதில் எந்த கம்பெனியில் வைக்கிறீங்க அப்படின்றது வந்து உங்களோட மணி நீடுக்கு ஏற்ற மாதிரியும் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை பேஸ் பண்ணியும் நீங்கள் சூஸ் பண்ணணும். பேங்க்ஸை விட இந்த மாதிரி என்பிஎஃப்சிஸில் வந்து கொஞ்சம் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து அதிகமாக தான் இருக்கும். பட் உங்களுக்கு ஒரு கிராமுக்கு அதிக அமௌண்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் என்பிஎஃப்சியை ப்ரிஃபர் பண்ணலாம். ஆல்ரெடி பேங்க்கில் மூழ்க போகிற நகையை கூட என்பிஎஃப்சிஸ்ட்டை வந்து நீங்கள் ஒரு பிளாங்க் செக், அப்புறம் நெசசரி டாக்குமெண்ட்ஸு, அட்ரஸ் ப்ரூஃப்ஸ்லாம் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த அமௌண்ட்டை பே பண்ணி டேக் ஓவர் பண்ணிப்பாங்க. ஸோ வந்து உங்களுக்கு அவுட்ஸ்டாண்டிங் அமௌண்ட்டு போக பேலன்ஸ் அமௌண்ட்டை உங்ககிட்ட கொடுப்பாங்க. இப்போவும் உங்களால் மூக்க முடியல அப்படின்னா நெக்ஸ்ட்டு இருக்க ஒரே ஆப்ஷன் செல்லிங் தான். ஸோ நகை மூழ்கிட்டா உங்களுக்கு அதில் எந்த லாபமும் கிடையாது. அந்த டியூரேஷனுக்கு அப்புறம் உங்களுக்கு அது வந்து டிலேடு பேமெண்ட்ஸில் போயிட்டு சிபில் ஸ்கோரையும் அஃபெக்ட் பண்ணும். அட்லீஸ்ட் இந்த ஒன் இயர் இல்லை டூ இயரில் அந்த கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆனதோட மார்ஜினையாவது நீங்கள் வந்து கிளைம் பண்ணிக்க முடியும். உங்கள் ஏரியாவில் உள்ள கோல்டு பையர்ஸ் யார் வந்து ஒரு கிராமுக்கு maximum amount of rate market ரேட்டுக்கு அப்ராக்சிமேட்டாக ஈக்குவலாக யார் கொடுத்து உங்கள் நகையை வாங்கிக்கிறாங்கன்னு பாருங்கள். அவங்கக்கிட்ட போயிட்டு இது மாதிரி பேங்க்லேயோ இல்லை என்பிஎஃப்சிலையோ இருக்கக்கூடிய ஆல்ரெடி அடமானத்தில் இருக்கக்கூடிய நகையை வந்து விற்கணும் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அவங்க வந்து இன்றைய மார்க்கெட் ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி உள்ள நகையோட டோட்டல் அமௌண்ட்டில் அவுட்ஸ்டாண்டிங் அமௌண்ட்டை வந்து மைனஸ் பண்ணிவிட்டு பேலன்ஸ் அமௌண்ட்டை உங்களுக்கும் கொடுப்பாங்க. அவங்களே அந்த நகையை டேக் ஓவரும் பண்ணிப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஒரு வேளை உங்களுக்கு பேங்க்லேயோ இல்லை என்பிஎஃப்சிலேயோ outstanding one lakh eighty thousand இருக்குது அப்படின்னா இதுவே அந்த டுவெண்ட்டி ஃபோர் கிராமுக்கு வந்து ஒரு கிராம் டுவெல் தௌசண்ட் அப்படின்னு எடுத்துக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு two lakh eighty eight thousand வந்து மார்க்கெட் ரேட் கிடைக்கும். இப்போ அதில் உங்களோட அவுட்ஸ்டாண்டிங் ஒன் எயிட்டியை கம்மி பண்ணாங்க, குறைச்சிட்டு மீதி ஒன் லேக் எயிட் தௌசண்ட் உங்கள் கையில் கொடுப்பாங்க.